அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக நம்ம வீடுக பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் இருக்கிறது பெருமை தானே. யாராவது விலாசம் கேட்கக்கூடிய நேரத்தில் இந்த பள்ளிவாசலுக்கு நாலாவது வீடு தான் நம்ம வீடு, இந்த பள்ளிவாசலுக்குலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்தால் போதும் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம், பள்ளிவாசலுக்கு அடுத்த இடம் தான் நம்ம வீடு என்று சொல்கிறதுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கும். ஆனால் பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் வீடை வச்சுக்கிட்டு நம்மளில் எத்தனை நபர்கள் தொழுகையாளிகளாக இருக்கிறோம், இன்னும் எத்தனை நபர்கள் பள்ளிவாசலுக்கு வந்து தொழக்கூடிய நபர்களாக இருக்கிறோம். நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஹதீஸ் அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸ் வந்து சஹீஹ் முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ஒரு கண் பார்வையற்ற ஒரு சஹாபி வர்றாங்க. யா ரசூலல்லாஹ், எனக்கு பள்ளிவாசலில் வந்து தொழுகிறதுக்கு ஆசை தான், ஆனால் வந்து என்னை கூட்டிகிட்டு வந்து மறுபடி கூட்டிகிட்டு போகிறதுக்கு எந்த ஆளும் இல்லை, அதற்குண்டான வசதி என்கிட்ட இல்லை, நான் வீட்டிலே தனியாக தொழுகிறதுக்கு அனுமதி தாருங்கள் என்று தொழுகிறதுக்கு அனுமதி கேட்டு நிற்கிறாங்க ஒரு கண் பார்வையற்ற ஒரு சஹாபி. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய சூழ்நிலையை பார்த்துட்டு நீங்கள் வீட்டிலே தொழுகுங்கன்னு சொல்லிட்டு அனுமதி கொடுத்து அவர் போகக்கூடிய நேரத்தில் திரும்ப அழைக்கிறாங்க அந்த தோழரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பாங்கனுடைய சத்தம், அழைப்பு சத்தம் உங்களுக்கு காதில் கேட்குதான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க. ஆம் என்று அந்த தோழர் சொல்லக்கூடிய நேரத்தில் அப்போ நீங்கள் பள்ளிவாசலில் வந்து தொழுகுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கண் பார்வையற்ற நபர்களுக்கு சொல்லுவாங்க. அப்போ அந்த கண் பார்வையற்ற அந்த நபருக்கு பாங்கனுடைய சத்தம் கேட்டாலே பள்ளிவாசலில் வந்து என்று சொல்லுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. சொன்னால் நம்ம கண் இருந்தும் காது இருந்து எல்லாமே இருந்து பக்கத்தில் வீடு இருந்து தொழாமல் இருக்கிறது எந்த விதத்தில் ஒரு நியாயம்? ஏன் பள்ளிவாசல்லேருந்து தொழ சொல்கிறாங்க தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றொரு ஹதீஸில் சொல்லுவாங்க. இந்த ஹதீஸு புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸு. ஒரு நபர் வீட்டிலேயோ அல்லது கடை வீதியிலேயோ தொழுவதை காட்டிலும் பள்ளிவாசலில் ஜமாத்தா தொழுகுவது இருபதுக்கும் மேற்பட்ட அந்தஸ்துகளை அது உயர்த்தி காட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. பிறிதோர் ரிவாயத்தில் இருபத்தஞ்சு சதவீதம் அந்தஸ்து அதிகப்படுத்தும். மற்றொரு ரிவாயத்து இருபத்தி ஏழு சதவீதம் தனியாக தொழுவதை காட்டிலும் ஜமாத்தாக தொழுவதற்குண்டான நபர்னுடைய அந்தஸ்து அதிகமாகிறது, நன்மைகள் அதிகமாகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அவர் தனியாக தொழுவதை காட்டிலும் பள்ளிவாசலில் தொழுவது சிறப்பு என்பதற்காக வேண்டி அந்த தோழர் நபி அவர்கள் உணர்த்தினார்கள்.